எதிரி எதிரிலிருந்து வந்தால் கூட நமக்கு எதிரியை வெல்லலாம். மறைமுகமான எதிரிகள் யாருன்னே தெரியாது இல்லையா? துலாம் ராசி நேயர்களை எதிர்க்கக்கூடிய எதிரிகள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிரன் சகோதர ஒற்றுமையை உருவாக்க போறார். ஆமாம், மகர ராசி அன்பர்கள் ஏற்கனவே இருக்கிற இடத்துல இல்லாமல் மந்திர தந்திரங்களில் ஈடுபாடு கூடாது. நான் மாந்திரீகம் செய்கிறேன், தந்திரம் செய்கிறேன், எனக்கு யாரோ சூன்யம் வச்சிருக்கா, வப்பு வச்சிருக்கா, அப்படி ஈடுபடுறீங்க அப்படின்னா
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
துலாம் ராசிக்கு சிம்ம சுக்கிரன். ஏன்னா துலாம் ராசிக்கு ராசி அதிபதியே சுக்கிரன் தானே. பூமி தனக்காரகத்தை கொடுக்க போறார். ஆமா, வாகன யோகத்தை கொடுக்க போறார். உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வர்றதுனால வண்டி வாகன பூமி சேர்க்கையை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா பண அபிவிருத்தியை கொடுக்க போறார். தினம் தினம் வருமானம், உங்களுடைய கை செலவுக்கு எல்லாம் பணத்தை கொடுத்துருவார் சார் இந்த சுக்கிரன். தினம் தினம் வீட்டு செலவுக்கு கவலையே பட வேணாம். உங்களுடைய சேவிங்ஸ் இப்பொழுது இன்க்ரிமெண்ட் ஆக போகிறது. எனக்கு இது நாள் வரை பேங்க்கில் எடுக்கிறோம், போடுறோம், செலவு பண்ணுறோம், நான் ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே நான் போடலை, அதுக்குண்டான வழியே எனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு கூட ஏதாவது ஒரு சேமிப்பை உங்கள் மேலே இப்போ போடுறதுக்கு உண்டான சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுக்க போகிறார் இந்த சிம்ம சுக்கிரன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. சாதுரியமான காரியத்தை செய்து சாதனை செய்வதற்கு உண்டான சூழலை எல்லாம் இந்த சுக்கிரன் துலாம் ராசிக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வியாதி தீர்றதுக்கு உண்டான மருத்துவத்தை கொடுத்துருவாங்க. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வியாதி பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி இப்பொழுது அழிக்கப்படுவான். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா எதிரி எதிரிலிருந்து வந்தால் கூட நமக்கு எதிரியை வெல்லலாம். மறைமுகமான எதிரிகள் யாருன்னே தெரியாது இல்லையா? துலாம் ராசி நேயர்களை எதிர்க்கக்கூடிய எதிரிகள் வீழ்ச்சி அடைவார்கள். இந்த சுக்கிரன் அவர்களை தவிடுபடியாக்குவார் அப்படின்னு சொல்லப்படுவது. துலாம் ராசி நேயர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அற்புதமான ஆனந்தமான கலத்திரம் அமைவதற்குண்டான சூழ்நிலை எல்லாம் கிரியேட் ஆக போகிறது. கூட்டுத் தொழில் வெற்றியாக போகிறாரு. நண்பனால் பல பல உதவிகள் கிடைக்கப் போகிறது. தேடி வந்து உறவுகள் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க சார். உங்கள் குடும்பத்தில் சந்தான பாக்கியம், பால் பாக்கியம், 16 செல்வங்களும் கிடைப்பதற்குண்டான பாக்கியத்தை எல்லாம் இந்த துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுடைய மனைவியால் யோகம் சார் இப்போ உங்களுக்கு. ஆமாம், உங்கள் மனைவி வழியில் அனைத்துமே வெற்றி.
ஏற்கனவே என்னுடைய மனைவி பேரில் தான் நான் வண்டி வாகனங்கள்லாம் வாங்கியிருக்கேன், ஏற்கனவே என்னுடைய மனைவி பேரில் தான் தொழில் பண்ணுறேன், என்னுடைய மனைவி பேரில் தான் சொத்துக்கள் பூமிகள் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு இப்போ டபுள் டபுள் இன்க்ரிமெண்ட். விருச்சிக ராசி நேயர்களுக்கு சுக்கிர பகவான் மனைவியால் யோகத்தை தரப்போகிறார், மனைவியால் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார், மனைவியால் ஒரு கௌரவத்தை தரப்போகிறார். உங்களுடைய மனைவிக்கே கௌரவம் கிடைக்க போகிறது சார். அப்படிப்பட்ட அனுகூலம் எல்லாம் இந்த சுக்கிரன், சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க காத்துன்னு இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வெற்றி சார். மிகப்பெரிய ஒரு ஆசை வரும், பேராசைன்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரனால் ஒரு பேராசை நிறைவேறப் போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். எப்பொழுதுமே ஒரு சுபக்கிரகம், அதுவும் செல்வம் வளம் மிகுந்த கிரகம் தன்னுடைய ராசியை பார்க்கறதுனால தன ஆகர்ஷணம் உண்டாகும், தன ஈர்ப்பு விதிகள் உண்டாகும். அப்போ பணத்தை ஈர்க்கக்கூடிய, பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய, இப்போ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் தங்கம் வாங்கும் சூழ்நிலைக்கு வரும். ஆமாம், ரொம்ப நாள் கனவு சார், எனக்கு ஒரு தாலி சரடு வாங்கலான்னு நினைக்கிறேன், என்னுடைய கணவர் எனக்கு வாங்கியே கொடுக்க மாட்டார். கண்டிப்பாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு உங்களுடைய தங்கம் ஈர்ப்பு விதியை கண்டிப்பாக கொடுத்துருவார். விருச்சிக ராசி பெண்கள் தங்கம் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இப்போ வரும், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாது உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறார். சொத்து சுகங்கள் அமைவதற்கும், வண்டி வாகனங்கள் அமைவதற்கும், வீடு மனை யோகங்கள் எல்லாம் அமைவதற்கும் உண்டான சூழ்நிலை கிரியேட் பண்ணி கொடுத்துருவார். குலதெய்வ ஆசிகள் பரிபூரணமாக கிடைக்கும். முன்னோர்கள் ஆசி, குலதெய்வ ஆசிகள் எல்லாம் கிடைச்சிட்டாலே உங்களுடைய பிள்ளைகள் சந்தான பாக்கியத்துக்கு வந்துடுவாங்க. சகல செல்வங்களும் பெற்ற பிள்ளைகளாக கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள் வெற்றியாளனாகவும் வேகம் உள்ளவனாகவும். அப்போ வயதுக்கேற்று என்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும், அதை தொழில் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு அனுகூலம் கொடுக்கறதுக்காக தான் இந்த சிம்ம சுக்கிரன் வந்திருக்கார். அதுவும் இல்லாமல் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நோய் தீர்க்கும் மருந்தாக இப்போது சுக்கிரன் வரார். ஆமாம், நீண்ட நாளாக எனக்கு உடல் பிரச்சனை இருக்குது, மனச்சோர்வு இருக்குது, நடக்க முடியல, கைகால் வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, தலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, இதற்கெல்லாம் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து உங்களுக்கு இந்த சுக்கிரன் உங்களுக்கு அந்த வைத்தியத்தை கொடுப்பார். அதிலிருந்து ஒரு ஆரோக்கியம் மேம்பட்டு வெளியில் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் கொடுத்துருவார். எதிரிகளை துவம்சம் பண்ணுவார் இந்த சுக்கிரன். ஆமாம், உங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் அத்தனையும் அழியக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுத்துருவார். எதிரிகள் இல்லாத நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவார். உங்கள் மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி முதல்ல போகும் சார். இருக்கக்கூடிய திருஷ்டிலே ரொம்ப ரொம்ப வலிமையானது பார்வை திருஷ்டி, கண் திருஷ்டி அப்படின்னு பேர். அந்த கண் திருஷ்டியை போக்குறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த சுக்கிரன் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறார். கடன் இல்லாத நிலை உருவாகும். கடன் இல்லாத நிலைன்னா பெரும் பிரச்சனைக்குள்ள கடன் எல்லாம் அழியப்பட்டு சௌகரியமான கடனாக உருவாகும். அப்போ பழைய கடனெல்லாம் முடிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக கணக்கு எழுதி அந்த கடன் பிரச்சனை இல்லாமல் உங்கள் வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கும் செல்வ நிலைக்கும் உயர்வுக்குண்டான கடனாக மாறப்போகிறது. விருச்சிக ராசிக்கு சிம்மாசனத்தை கொடுப்பதற்காக இந்த சிம்ம சுக்கிரன் வந்திருக்கிறார். தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிரன் சகோதர ஒற்றுமையை உருவாக்க போறார். ஆமாம், என்னுடைய சகோதரத்தில் பிரச்சனை இருக்குது சார், ஏதோ ஒரு சின்ன மனசு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நானும் என்னுடைய அண்ணனும் நானும் என்னுடைய தம்பியும் பிரிஞ்சிட்டோம், அதுவே பெரிய மன உளைச்சலாக இருக்குது. இந்த பிறவியில் நாங்கள் ரெண்டு பேர்த்த தவிர்த்து வேறு யார் இன்னொருத்தங்களுக்கு உதவி போகிறாங்க, இந்த மாதிரி நினச்சின்னு இருக்கக்கூடிய காலத்தில் இந்த சிம்ம சுக்கிரன் சகோதர உறவுகளில் ஒற்றுமையை கொடுக்கறதுக்காக தான் இந்த சுக்கிரன் உங்களுக்கு வந்திருக்கார். உங்களுடைய தேக ஆரோக்கியம் வளம் பெறும். ஆமாம், உடல் சோர்வு மனச்சோர்வு எல்லாமே நீங்கி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நல்ல ஒரு ஆடம்பரமான வீடுகளை கொடுப்பார். அதுவும் ஆடம்பரமான வீடை கொடுக்குறார். ஏற்கனவே நீங்கள் வீடு கட்டின்னு இருக்கீங்க, இன்டீரியல் ஒர்க் எல்லாம் பெண்டிங்காக இருக்குது அப்படின்னா இப்போ அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நவீன முறைப்படி அமையக்கூடிய ஒரு வீடு இன்டீரியல் ஒர்க் அமையிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இனப்பற்று, தன்னுடைய சமுதாயம் வளரணும், தன்னுடைய சமுதாயத்தில் உயர்த்தணும், சமுதாயம் சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் இருக்கக்கூடிய விஷயம் இந்த சமுதாயமே சேர்ந்து உங்களை உயர்த்த போகிறாங்க. ஒரு தலைமை பண்புக்கு நீங்கள் வரப்போகிறீங்க. இந்த சுக்கிரன் சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறார் அப்படின்னு கொடுக்க போகிறாரு. நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு உண்டான விஷயம் எல்லாம் இப்போ கிடைக்கும் சார். ரொம்ப நாளாக காசி யாத்திரை போகணும், புனித நதி நீர் ஆடணும், முக்கியமான ஒரு ஆன்மீக சுற்றுலா போகணும்னு நினச்சிருக்கிற காரியங்கள் எல்லாம் இந்த சுக்கிரன் உங்களுக்கு இப்பொழுது கொடுக்க போகிறார். நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும் சார். ஆமாம், நீண்ட நாள் பிரச்சனை, தலையில் இருந்த பாரம் உங்களுக்கு குறைஞ்சி பெரிய ரிலீஃப் கிடைச்சி தூக்கம், சரியான ஒரு தூக்கம் கிடைக்க போகிறது. பயணங்கள் ஆரோக்கியமாக இருக்கும். முதல் விஷயம்தான் பயணப்படுதல் என்பது ஆரோக்கியமாக இருக்க போகிறது. உங்களுடைய சகோதர ஒற்றுமை மேலாங்க போகிறது. சுய முயற்சிகள் வெற்றி அடைய போகிறது. முன்னாடி வைத்த காலை பின்னாடி வைக்காம இனி உங்களுக்கு ஏறுமுகத்தை இந்த சுக்கிரன் கிரியேட் பண்ணி கொடுக்க போகிறார். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் எல்லாம் லோகம். கட்டிடம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அமோக வெற்றி. நீங்கள் வீடு கட்டி விற்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீடுகள் எல்லாம் விற்பனை ஆகிடும். நிலம் விற்கிறீங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா எல்லா கமிஷனும் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். இந்த சுக்கிரன் அபிவிருத்தியை கொடுக்க போகிறார். உங்களுடைய புத்திரர்களால் யோகத்தை கொடுக்க போகிறார். தந்தை வழி உறவுகளால் யோகத்தை கொடுக்க போகிறார். தாய் வழி உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வந்து நாடி வந்து உங்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்தையும் அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் தருவதற்காகவே இந்த சிம்ம சுக்கிரன் தனுசுக்கு அலாவிதி நன்மைகளை ஏற்றுத் தருகிறார். மகர ராசிக்கு சிம்ம சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன். ஆமாம், நீண்ட நாளாக கணவன் மனைவி பிரச்சனையில் இருக்கிறவங்க, கருத்து ஒவ்வாமையில் இருக்கிறவங்க எல்லாம் இந்த சுக்கிரன் உங்களை சேர்த்து வைப்பதற்காக வருகிறார். ஏதாவது பேசி நம்ம இணை சேரணும்னு நினைக்கிறேன், ஆனால் சுற்றுப்புறத்தார் எல்லாம் யாரும் என்னை விட மாட்றாங்க, அவங்க சொல்கிறதுனால தான் நான் பிரிஞ்சிருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் பார்க்காதீங்க. நேரடியாக போய் உங்கள் கணவர்கிட்ட பேசுங்க, மனம் விட்டு உங்கள் மனைவி கிட்ட பேசுங்க. இந்த கருத்தொற்றுமை நீங்கி ஒற்றுமையாவதற்குண்டான சூழ்நிலை இப்போ மகர ராசிக்கு கணவர் மனைவிக்கிடையே கொடுக்குறாங்க. உங்கள் ஈகோவை விட்டுட்டு இதுதான் காலம், இதுதான் நேரம், பேசி ஒற்றுமையாவதற்குண்டான சூழ்நிலையை முதல்ல ஏற்படுத்த பண்ணிக்கோங்க. மனைவி மூலம் சொத்துக்கள் வருவதற்குண்டான சூழ்நிலையை இந்த சிம்ம சுக்கிரன் மகர ராசிக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உங்களுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களினுடைய ஒத்துழைப்போடு முன்னேற்றம் கிடைக்கும் இப்போது மகர ராசிக்கு. என்ன, சிம்மத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் வரும் காலம் திடீர் அதிர்ஷ்டங்கள் கொடுக்க போகிறது. அப்போ லாட்டரி வகையில் யோகம் கிடைக்க போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். லாபங்கள் பன்மடங்கு பெருக போகிறது. ஆமாம், ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த சொத்து அப்பெல்லாம் விலை போகலை, இந்த காலகட்டம் நீங்கள் விற்பனை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக விலை போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை கொடுப்பார். தினம் தினம் வருமானத்தை கொடுப்பார். ஆக்சுவலாக உங்கள் குடும்ப செலவுக்கு எல்லாம் பணத்தை கொடுக்க போகிறார். டெய்லி கேஷ், டெய்லியும் பண பரிவர்த்தனை பண்ணுறக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்போது யோகத்தை தருவதற்காக இந்த சுக்கிரன் வருகிறார். உங்களுடைய எடுத்த முயற்சி எடுத்த மாத்திரத்தில் வெற்றி. ஆமாம், 1 or 2 or 3 முயற்சிலாம் கிடையவே கிடையாது. எடுத்த எடுப்பில் முயற்சி, சகோதரனால் ஒரு உயர்வு, உங்களுடைய சுய காரியம் எல்லாம் சக்சஸ். இந்த சிம்ம சுக்கிரனால் புதுசாக ஒரு இடம் வாங்க போறீங்க. மகர ராசி அன்பர்கள் ஏற்கனவே இருக்கிற இடத்துல இல்லாமல் இன்னொரு இடம் வாங்குவதற்குண்டான சூழ்நிலை இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான சூழல் உருவாக போகிறது. இதற்கெல்லாம் தாயார் வழி உறவுகள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்க. உங்களுடைய சுகம் மேலோங்க போகிறது. மகர ராசிக்கு இந்த சிம்ம சுக்கிரன் அற்புதமான பலன்களை கொடுக்கிறார். கும்ப ராசிக்கு இந்த சிம்ம சுக்கிரன் அருமையான கலத்திரத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். அழகான கலத்திரம், ஆற்றல் மிகுந்த கலத்திரம், வசதி வாய்ப்போடு உள்ள கலத்திரம். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், ஒருத்தருக்கொருத்தருடைய நட்பு பாராட்டி கருத்தொற்றுமை எல்லாம் நீங்கி உயர்வு ஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய காலம் கும்பராசிக்கு சிம்ம சுக்கிரன் வரும் காலம். ஆனால் இன்னொரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். பெண்கள் எதிரியாக வருவார்கள், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ சிம்மத்தில் வரக்கூடிய சுக்கிரனால் கும்பராசிக்கு ஆண்கள் இருக்கிறா கும்பராசியில் அப்படின்னா அப்போ பெண்கள் எதிரியாக வருவா. அப்போ கும்பராசியில் ஒரு பெண் இருக்கிறா அப்படின்னா ஆண்கள் எதிரியாக வருவார்கள். அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டம் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ரொம்ப நாளாக நான் என்னுடைய ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், என்னை மதிக்கவே மாட்றா, எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் உயர்ந்த ஸ்தானத்துக்கு போகிறாங்க, எனக்கு ஒரு உயர்வு கிடைக்க மாட்டுது. கண்டிப்பாக இந்த சிம்ம சுக்கிரன் கும்பராசிக்கு மதிப்பு, மரியாதை, உயர்வு, அந்தஸ்து, பதவிகள் அத்தனையும் கொடுக்க போகிறார். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய தொழில் வளத்தை பெருக்க போகிறார். தொழில் எனக்கு நிலையில்லாத முறையில் இருக்குது, ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரு ஏற்றமே இல்லை, எனக்கு வாடிக்கையாளர்களே வரமாட்டேங்கிறா. கண்டிப்பாக கும்பராசிக்கு சிம்ம சுக்கிரனால் உயர்வுகள் உண்டு, தொழில் அமைப்புகள் உண்டு, யோகங்கள் உண்டு, நல்ல வருமானங்கள் உண்டு, நிறைய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். என்ன உங்களுடைய ராசியை சுக்கிரன் பார்க்குறார். எப்பயுமே சுக்கிரன் ஒரு ராசியை பார்க்குறார் அப்படின்னா அற்புதமான பலன்கள் அமையும். தன ஆகர்ஷணம் உற்பத்தி ஆகும். நீங்களே பண உற்பத்தி திறன் வாய்ந்தவர்களாக இருப்பீர்கள். அப்போ பணம் பண்ணக்கூடிய பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். ஒரு பார்க்கறதுக்கே ஒரு கவர்ச்சிகரமான தோற்றத்தில் உருவாக்குறதுக்குண்டான சூழலை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். குடும்பம் அமைவதற்குண்டான சூழலை கொடுத்துருவார். ஃபஸ்ட்டு திருமண பிரச்சனை சால்வ் ஆக்கிடுவார். கல்யாணம் கண்டிப்பாக நடந்துடும். திருமணத்திற்காக எதிர்பார்த்திருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இந்த சிம்ம சுக்கிரன் திருமணத்தை நடத்தி வைப்பார். சகோதர உறவுகளால் வெற்றி பெற கொடுப்பார். சிறு சிறு வாகனம் வைத்திருக்கிறவர்கள், அப்போ கனரகம் வாகனம் இல்லாது இந்த விவசாயம் சார்ந்த துறைகள் இருக்கிறவங்க, ஏர் பிடிச்சி உழறது, இந்த மருந்து தெளிக்கக்கூடிய விஷயம், இந்த ஏற்கலப்பை டிராக்டர் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாம் ஆட்டோ ரிக்ஷா இந்த மாதிரி சிறு வாகன தொழில் பண்ணுற கும்பராசி அன்பர்களுக்கு எல்லாமே பெரிய இன்க்ரிமெண்ட் கொடுக்க போகிறார் இந்த சிம்ம சுக்கிரன். இந்த கும்பராசிக்கு இந்த சிம்ம சுக்கிரன் அநேகத்தையும் அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். கணவர் மூலம் செல்வ வளம் உயரும், மனைவி மூலம் செல்வ வளம் உயரும், உங்களுடைய இன்பங்கள் அத்தனை கிடைக்கும். இந்த உலகத்தில் எதெல்லாம் இன்பம் எதெல்லாம் சந்தோஷம் தருதோ அத்தனை சந்தோஷங்களையும் கும்பராசிக்கு இந்த சிம்ம சுக்கிரன் கொடுக்க போகிறார். மீனராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம சுக்கிரன் வாகனத்தை மாற்றி கொடுப்பார். ஆமாம், ஏற்கனவே பழைய வாகனங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு இப்போ புது வாகனம் வேணும். கண்டிப்பாக உங்களுக்கு புது வாகனத்தை ஏற்படுத்தி தருவார். வழக்குகளில் வெற்றியை கொடுப்பார். ரொம்ப பிரச்சனையாக இருக்குது சார், ரொம்ப நாளாக கோர்ட்டில் கேஸ் நடக்குது, பஞ்சாயத்து நடக்குது, சின்ன சின்ன பிரச்சனை என்ன காரணம் இல்லாமல் என்னை போட்டு உள்ளே போட்டு சேர்த்துட்டான், அதெல்லாம் அந்த ரிலீஃப் கொடுத்துருவார். மீனராசிக்கு கண்டிப்பாக இட மாற்றத்தை கொடுப்பார். தொழில் இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்த மாற்றி அந்த இடம் இனி உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தான். இனி உங்களுக்கு இடம் மாறுறதுக்கு உண்டான சப்ஜெக்ட் இருக்காது. இப்போ மாறக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் அந்த இடம் ஸ்டாண்டர்ட் ஆகிடும். அது உங்களுடைய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுங்க. செலவுகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய காலம். ஆமாம், ஏன்னா பொருளாதாரத்தை குவிக்க போறார் இந்த சுக்கிர பகவான். இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. 41 வயது உள்ள மீனராசி நேயர்கள் சற்று கவனம் வேண்டும், பயணங்களில் கவனம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லப்படுது. நோய் தாக்கம், சர்க்கரை நோய், பிபி, சுகர் இவங்கெல்லாம் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பாதுகாப்போடு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லிடலாம். இந்த காலகட்டம் மீனராசி அன்பர்கள் மந்திர தந்திரங்களில் ஈடுபாடு கூடாது. ஆமாம், நான் மாந்திரீகம் செய்கிறேன், தந்திரம் செய்கிறேன், எனக்கு யாரோ சூன்யம் வச்சிருக்கா, வப்பு வச்சிருக்கா, அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபடுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வினையாக முடியும் அப்படின்றதையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படின்னு என்ன, இந்த மாதிரி நேரத்தில் சூரியன் சிம்மத்துக்கு வரும் காலம் மீனராசி போயிட்டு இந்த மாதிரி அஷ்டமா சித்திகளில் போய் டச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மூளை பாதிப்படைவதற்குண்டான சூழல் இருக்கிறது. அதில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கவனம் இருங்க. புத்திர அபிவிருத்தியை தருவார். ஆமாம், உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பெயர் புகழை கொடுக்க போகிறார். உங்களுடைய தந்தையார் வழி உறவுகளால் இப்போது ஆதாயம் கிடைக்கப் போகிறது, யோகங்கள் கிடைக்கப் போகுது. ஆனால் சுக்கிரனால் நல்ல தூக்கம் கிடைக்க போகிறது, ரிலீஃப் கிடைக்க போகிறது, பயணங்கள் வெற்றி அடைய போகிறது. பயணப்படுதல், திரைகடல் ஓடியும் திரவியும் தேடுன்ற மாதிரி மீன ராசிக்கு சிம்ம சுக்கிரன் அற்புதமான ஒரு அபிவிருத்தியை கொடுக்க போறார். கடல் கடந்த பயணங்கள் வெற்றி வாய்ப்பை தரப்போகிறது. அப்போ வெளிநாட்டு யோகங்களை கொடுக்க போறார். உங்களுடைய தன ஆகர்ஷணம் அற்புதமாக இருக்க போகிறது. பண ஈர்ப்பு திறன் உங்களுக்கு கொடுக்க போறார் சுக்கிரன். குடும்பத்தை அமைத்து கொடுப்பார். குடும்ப செலவுகளுக்கு தினம் தினம் பணம் கொடுப்பார். குடும்பத்தில் உள்ள மனக்கசப்புகள், அப்பா பிள்ளைகளுக்குள்ள கசப்புகள், மனைவி கணவன்கிட்ட உள்ள மனக்கசப்புகள், அப்போ பக்கத்து வீட்டாரனுடைய மனக்கசப்புகள், இது எல்லாம் ரெமடி எல்லாம் கிளியர் ஆகிடும். மீன ராசிக்கு ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நம்ம சொல்கிறோம். இந்த காலகட்டம் எதுவும் தந்திர மந்திர ஏவல் பில்லி சூனியம் இதில் எதுவும் ஈடுபடக்கூடாது. சுக்கிரன் சிம்மத்துக்கு வரும் காலம். ஆனால் உங்களுடைய குடும்ப நபர்கள் ஆரோக்கியமாகவும் அனுக்கிரகமாகவும் அற்புதமாகவும் பணம் ஈர்க்கும் வல்லமை இப்போது உங்களுக்கு நிலைத்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிடலாம். மீன ராசிக்கு அற்புதமான தொழில் அமையும், ஆரோக்கியமான தொழில் அமையும். அது என்ன சார் ஆரோக்கியமான தொழில் அப்படின்னா, இப்போ அமையக்கூடிய தொழில் உங்களுக்கு ஒரு செட்டில்டு தொழிலாக இருக்கும். ஆமாம், யாருக்கும் இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரர்கள் சிம்ம சுக்கிரனால் ஜாமீன் கொடுக்கக்கூடாது, பூர்த்தி செய்யாத காசோலையை கொடுக்கக்கூடாது, இன்னொருத்தருடைய கடன் நான் தருகிறேன் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் இப்போ உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது. அதனால் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு ராசியாக இந்த மீன ராசியை நம்ம சிம்ம சுக்கிரனை சொல்லலாம். வாழ்க வாழ்க வாழ்க.